2 தீமோத்தேயு 2:12 வசனம் வாசிங்க. அழகாக சொல்லப்பட்டிருக்கு. உனக்கு பரலோகராஜ்யம் வேணுமா? உனக்கு சிங்காசனம் வேணுமா? உனக்கு ஜீவ விருட்சம் வேணுமா? உனக்கு கிரீடம் வேணுமா? புதிதான ஒரு நாமம் உனக்கு நெத்தியில வேணுமா? எல்லாம் தாரேன். ஒண்ணு தேவையா இருக்கு. என்ன தெரியுமா? பாடுகளை சகித்தோமானால். வாசிங்கள்.
அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம்.
பாருங்க, அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோட கூட ஆளுகையும் செய்வோம். எல்லாருக்கும் என்ன ஆசை? நான் ஆளுகை செய்யணும், நான் அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஆளுகை செய்யறதுங்கிறது கடைசி. கடைசி முதல்ல ஆகாது. முதல்ல ஒண்ணு இருக்கு, அதை நிறைவேற்றி உனக்கு கடைசி கிடைக்கும். தொடக்கம் இல்லாம முடிவு வராது. அப்ப தொடக்கம் எப்படி இருக்கா? அவரோட கூட பாடுகளை செய்வது. அப்படின்னு அர்த்தம் அவரோட கூட. இப்ப அவர் தான் இல்லை, அப்ப எப்படி அவரோட கூட பாடுகள்? தெளிவா இருக்கு. யோவான் சுவிசேஷம் 14 அதிகாரம் 15 வசனம் வாசிங்க. என்னில் ஒருவன் அன்பா இருப்பானே ஆனால் என் கற்பனை கை கொள்ள கடவன் இருக்கு. வாசிங்க.
என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள்.
பாடுகளை, அவரோடு கூட பாடுகள். நீங்க பச்சைவந்தி போல பாவம் செய்யக்கூடிய அப்படி இருந்துட்டு இப்படி இருக்கும்போது இப்படி இருந்து அப்படிலாம் மாறி மாறி உருரூபம் மாறுவீங்களா? அப்படி இருந்து உங்களுக்கு பாடு வராது. அவரோட கூட பாடுன்னு அர்த்தம் என்ன? அவருடைய கற்பனையில ஒரு மனுஷன் இந்த பாவ உலகத்துல, இந்த அநீதி நிறைந்த உலகத்துல, இந்த கெட்ட துன்மார்க்கர்கள் நிறைந்த இந்த உலகத்துல ஒரு மனுஷன் அவருடைய கற்பனைகளை கை கொள்வானே ஆனால் அவனை இந்த உலகம் பட்டம் கொடுக்கும், பைத்தியக்காரன். இந்த உலகம் பட்டம் கொடுக்கும், பிழைக்க தெரியாத. இந்த உலகம் பட்டம் கொடுக்கும், இவனுக்கு முடிவு பரிதாபம். இதெல்லாம் தவிர்ப்பதற்காகவே குடும்பத்துக்குள்ளேயே இவன் வெள்ளை துணி போட்டுட்டு போறான், அடிக்கடி ஜோம் பண்ண போறான், இதெல்லாம் தேவைன்னு சொல்லி இந்த குத்து பேச்செல்லாம் வாங்காம இருக்க வேண்டிய என்றே சொல்லுவாங்க. நான் வீட்டில் இருக்கேன், நீங்க அவங்க அப்படி சொல்றாங்க, இவங்க இப்படி. நான் சொல்லுவேன், தவறான வண்டி வழியை நோக்கி போயிட்டீங்க, எல்லா கிருமைகளும் வந்து நாசமா நரகத்தான் போவீங்க. இந்த வழி நெருக்கமான வழி, இந்த வழி கஷ்டமான வழி. அடுத்தவங்க சொல்ற வார்த்தை சகிக்க முடியலையா, வீழ்ச்சி. அடுத்தவங்க சொல்ல முடியாதான தூசின வார்த்தையில சகிக்க முடியலையா, வீழ்ச்சி. ஒருவேளை உங்களை நல்ல வாய்க்கு வந்து பேசுறாங்களா, சகிக்க முடியலையா, வீழ்ச்சி. ஏன்னா எல்லாரும் இசைஞ்சு கொடுக்க தான் பாக்குறாங்க, பாம்பு போல நெளிஞ்சு கொடுக்க பாக்குறாங்க. எல்லாருமே எல்லாரையும் பிரியப்படுத்த பாக்குறாங்க. முடியவே முடியாது. நீங்க விழுந்துட்டீங்க, உங்களுக்கு கிருபை இழந்துட்டீங்க, நீங்க உங்களுக்கு பரலோக ராஜ்யம் இல்லை. நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். இப்ப கற்பனைகளை கை கொள்றீங்களா? இருக்காது. ரோமர் 12:12 வாசிங்க. அங்க ஒரு சின்ன ஒரு கற்பனை இருக்கு, வாசிங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள்,
என்ன கற்பனை? என்ன கற்பனை? உபத்திரவம் வரும்போது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுனியா? இல்ல, உபத்திரவத்துல மௌனம் காத்துக்க. உபத்திரவம் எதுக்குன்னு தெரியலையா? அமைதியா இருக்க. உபத்திரவத்திலே பொறுமையா இருங்கள்.
ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள்.
அதாவது உபத்திரவம் அதிகமாகுது, துன்பம் அதிகமாகுது, கஷ்டம் அதிகமாகுது, முதல்ல வாயை கண்ட்ரோல் பண்ணிடுங்க. அடுத்து இந்த வாயை எங்க மட்டும் திறக்கணுமா? தனியா ஜெபம் பண்ணும்போது அல்லது ஆராதனையில ஜெபம் பண்ணும்போது மட்டும்தான் வாயை திறக்கணும். வேற வாயே திறக்கக்கூடாது.
இது தேவன் உங்களுக்கு கொடுத்த கற்பனை. எத்தனை பேர் கீழ்ப்படுறீங்க? உபத்திரவம் வந்தா ஜெபம் இருக்காது. ஜெபத்துல ஜெபம் பண்ண முடியல, பாரமா இருக்கு, கல்லு மாதிரி இருக்கு, அடைச்சி இருக்குன்னு சொல்லி உம்முன்னு இருப்பாங்க. ஆனா துன்பம் நெருக்கம் வரும்போது வெளியில வாயினா இவ்வளவு நேரத்துக்கு நீளம் இல்லாத பிரச்சனை எல்லாம் வாங்கி கட்டுவாங்க.